நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். நம்மள நிறைய நபர்கள் குடும்பத் தலைவர்களாக இருப்போம். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்தினுடைய பாதுகாப்பு நலன் கருத்தில் கொண்டு பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, எல்ஐசி எடுப்பாங்க, போஸ்ட் ஆஃபீஸில் ஆர்டி போடுவாங்க, பேங்க்கில் ஃபிக்ஸட் டெபாசிட் போடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹெல்த் இன்சூரன்ஸு பாலிசி எடுப்பாங்க. இந்த மாதிரி பல வகையான இடங்கள்ல நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம். நம்ம குழந்தைகளினுடைய நலனுக்காக, அப்பா அம்மா, மனைவி இவர்களுடைய நலனுக்காக. நமக்கு ஏதாச்சும் ஒரு இயற்கையான ஒரு விஷயங்களில் ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம இதெல்லாம் பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் நம்ம பண்ணுறதை எத்தனை நபர்கள் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட சொல்கிறோம் அப்படின்றது கேள்விக்குரிய உள்ளது. நிறைய நபர்கள் நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறேன், இன்சூரன்ஸ் எடுத்திருக்கேன், எல்ஐசி போட்டிருக்கேன் அப்படின்றத யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டாங்க. அதை வந்து சஸ்பென்ஸாகவே வச்சுருப்பாங்க. சப்போஸ் அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விபத்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த குடும்பத்தில் இவர் என்னென்ன பண்ணி வச்சார் அப்படின்றது தெரியவே தெரியாது. இவர் சேமித்து வச்ச எந்த ஒரு பயனுமே அவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. சில பேர்த்துக்கு கிடைக்காமே கூட போயிடும். ஏன்னா அதுக்கு உண்டான டாக்குமெண்ட் இருந்தால் தானே அவங்க போய் எங்கே பண்ணியிருக்காங்க அப்படின்னு அந்த நிறுவனத்துக்கிட்ட போயிட்டு அவங்க அதை கேட்டு வாங்க முடியும். ஸோ அதனால் யார் யாரெல்லாம் உங்கள் குடும்பத்துக்காக பாதுகாப்புக்காக என்னென்னலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ அதெல்லாம் ஒரு ஃபைலாக போடுங்க. இந்த பேங்க்கில் எனக்கு அக்கௌண்ட் இருக்குது, இத்தனை அக்கௌண்ட் இருக்குது, நான் இங்கெங்கெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன், இந்த எல்ஐசி பாண்டு இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸில் இந்த மாதிரி பாண்டு இருக்குது அப்படின்னு ஒரு ஃபைல் மாதிரி, பர்சனல் ஃபைல் மாதிரி ரெடி பண்ணி உங்கள் வீட்டில் எல்லா உறுப்பினர்களுக்கும் தெரிகிற மாதிரி வைங்க. அது எல்லாத்துக்குமே பாதுகாப்பானது. நாமளே இல்லை அப்படின்னு சொன்னாலும் நம்மளுடைய சேமிப்பு நம்ம குடும்ப உறுப்பினர்களுக்கு கட்டாயம் உதவும். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் அதே மாதிரி தான் வேலைக்கு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு உண்டான டாக்குமெண்ட்ஸ் என்னென்னலாம் பர்சனலாக இருக்குது அப்படின்றத கம்பல்சரி வீட்டில் ஆளுக்கு ஒரு பர்சனல் ஃபைல் மெயின்டைன் பண்ணி வச்சா மட்டும்தான், அது எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் நமக்கு ஏதாச்சும் ஒரு விபத்து ஏற்படும் போது நாம் சேமித்து வச்ச எல்லா பெனிஃபிட்டும் நம்ம உறுப்பினர்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை எல்லாரும் மறக்காமல் இன்றைக்கே செய்யுங்க அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். அடுத்ததாக myv3adsல் இன்றைக்கி ஹீரிங் டேட்டு வருது. 2ஆம் தேதி சொல்லியிருந்தாங்க, இன்றைக்கி 4ஆம் தேதி ஹீரிங் டேட்டு வருது. ஸோ இந்த ஹீரிங் டேட்டில் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் காவல்துறை வந்து நீதிமன்றம் கேட்ட அந்த ஆவணங்களை இன்றைக்கி சப்மிட் பண்ணுவாங்களா, இல்லை ஏதாச்சும் myv3adsக்கு ஒரு நல்ல தகவல் ஏதாவது ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நபர்கள் எதிர்பார்க்குறோம். ஸோ அது என்ன நடக்குது அப்படின்றது ஈவினிங்க்கு அப்புறம் தான் நம்மளுக்கு தெரிய வரும்.
எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ சீக்கிரம் இன்றைக்கி அதுக்குண்டான முடிவு கிடைக்குமா அப்படின்றது கேள்விக்குறி தான். கண்டிப்பாக இன்னும் ஒரு 2-3 ஹியரிங் போகலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. நான் விசாரித்த சில நண்பர்கள் வட்டாரத்தில் பார்த்திங்கன்னா அவங்களும் இதே மாதிரி தான் சொல்கிறாங்க. காவல்துறை இன்னும் விசாரணை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு போதுமான கால அவகாசம் இன்னும் கிடைக்கல. கிடைச்சதுக்கு அப்புறம் தான் நீதித்துறைக்கு அந்த டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் ஏதாவது ஒரு ரிலாக்ஸேஷன் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆக வேண்டிய சூழல் இருக்குது. நம்பி இருக்க வேண்டிய சூழல் தான் இருக்குது. ஈவினிங்க்கு மேலே ஏதாச்சும் தகவல் கிடைக்குதா அப்படின்னு பார்க்கலாம். கிடைச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் myv3ads பற்றி சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களை போர் அடிக்க வைக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் கிடையாது. தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு சொன்னால் அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டுன்னா, ஓ இன்றைக்கி ஒரு ஹியரிங் வருதா, ஏதாச்சும் நல்லது நடக்குமா அப்படின்ற ஒரு ஆறுதலுக்காக மட்டுமே அப்படின்றத இதன் மூலியமாக சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.